இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால் இந்த நாள் தேவனுடைய என்கிற வார்த்தையின் வேலைக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறோம். இந்த நாளும் தேவன் தாமே எங்கள் செவிகளை கூர்மையாய் கர்த்தர் பக்கம் திருப்புகிற கிருபைகளை நமக்கு கொடுப்பாராக. கண்கள் முடிச்சணும். ஆண்டவரே, இந்த நாளிலும் உம்முடைய சத்தத்தை தெளிவாய் கேட்க, திருத்தமாய் கேட்க என் செவிகளை திறந்துவிடும். ஹல்லேலூயா. இந்த நாள் தியானிப்பதற்காக எடுத்துக்கொண்ட வேத பகுதி தானியேலின் புத்தகம் ஒன்பதாவது அதிகாரம் இருபத்தி மூன்றாவது வசனம் இப்படியாக சொல்கிறது. நீ மிகவும் பிரியமானவன், ஆதலால் நீ வேண்டிக் கொள்ள தொடங்கின போதே கட்டளை வெளிப்பட்டது. நான் அதை அறிவிக்க வந்தேன். இப்போதும் சொல்லுகிற வார்த்தையை நீ கவனித்து கேட்டு தரிசனத்தை அறிந்து கொள். அன்பானவர்களே, இங்கே தேவதூதன் ஒரு காரியத்தை சொல்லுகிறான். நீ பிரியமானவன், அது எந்த டவுட்டும் கிடையாது. நாம் கர்த்தருக்கு பிரியமானவர்கள். ஹல்லேலூயா. அதனால தான் அவருடைய சொந்த இரத்தத்தை சிந்தி நம்மை அவர் மீட்டு கொண்டிருக்கிறார். அவருடைய ஜீவனை கொடுத்து நம்மை மீட்டு கொண்டிருக்கிறார். அவ்வளவு நம்மேல அவர் பிரியம். அங்கு இன்னொன்று சொல்லுகிறாரு, நீ வேண்டிக் கொள்ள தொடங்கின போதே கட்டளை வெளிப்பட்டது. இப்பொழுது இன்னொன்றை அழுத்தி சொல்லுகிறாரு, கவனித்து கேட்டு. அன்பானவர்களே, பிரியமானவர்கள் கவனித்து கேட்பது மிகவும் குறைவு. கண்டிருக்கிறீங்களா? பிரியமானவர்கள் கவனித்து கேட்க மாட்டாங்க. பிரியமான ஒருவர் பேசும் பொழுது அவர்கள் கேட்பார்களே ஒழிய கவனித்து கேட்க மாட்டார்கள். அதனால அவர்கள் அநேக காரியங்களை இழந்து விடுகிறார். அதனால தான் தூதன் சொல்லுகிறான், நீ மிகவும் பிரியமானவன், நீ வேண்டிக் கொள்ள தொடங்கின பொழுதே கட்டளை புறப்பட்டு விட்டது. இப்பொழுது அதை கவனித்து கேட்டு தரிசனத்தை நீ அறிந்து கொள். உன்னுடைய விண்ணப்பம் கேட்கப்பட்டதா கேட்கப்படலையா, அதில் பதில் எப்படி இருக்கிறது என்பதை நீ கவனித்து கேட்டாதான் உனக்கு தெரியும். நீ பிரியமானவனா இருக்கலாம், ஜெபிக்கிறவனா இருக்கலாம், உன் ஜெபம் கேட்கப்படுகிறதா இருக்கலாம். ஆனால் அதனுடைய பதிலை நீ கவனித்து கேட்டாதான் உனக்கு தெரியும் பதில் என்ன விதமாய் வருகிறது என்று சொல்லி. அல்லேலூயா. நாங்க தேவனுக்கு பிரியமானவர்கள், நாங்க ஜெபிக்கிறவர்கள், ஜெபித்துடனே பதில் வருகிறது. ஆனால் நம்முடைய இருதயத்தின்படி பதில் வரவில்லை. நம்முடைய இருதயத்தின்படி பதில் வரும் என்று நாங்கள் நினைத்து ஜெபிக்கிறோம். என்றால் நாங்கள் கர்த்தருக்கு பிரியமானவர்கள், நம்ம நாங்கள் நினைத்தபடியே பதில் வரும் என்று நாங்கள் நினைத்து கொண்டு தான் ஜெபிக்கிறோம். நாங்கள் நினைத்த மாதிரி பதில் வருவதில்லை.
கவனித்து கேட்காவிட்டால் நம்முடைய இருதயத்தின்படி அந்த வார்த்தைகளை நாம் திருப்பிக் கொள்வோம். ஹல்லேலூயா. நம்முடைய இருதயத்தின் நினைவின்படி தூதன் வந்துட்டான், பதில் வந்துட்டுன்னு சொல்றான். அப்ப பதில் என்னுடைய இருதயத்தின்படி என்று நாம் முனைத்து விடுவோம். அதனால தான் சொல்றான், தானியேலே கவனித்து கேள், அப்பொழுதுதான் உன்னால் அறிந்து கொள்ள முடியும் என்ன பதில் வந்திருக்கு என்பது சொல்லி. இன்றைக்கு நம்முடைய வாழ்க்கையில் அநேகர் நாங்கள் என்ன தெரியுமா செய்கிறோம்? ஐயோ, ஆண்டவர் நம்முடைய ஜெபத்திற்கு பதிலை தூதனிடத்தில் அனுப்பிட்டார், தூதனை கண்டுட்டேன், பேச தொடங்கிட்டான் என்ன உடனே எல்லாமே முடிந்துவிடும். நம்ம நினைச்சேதான் பதில் என்று நினைத்து கொண்டு நாம் வேற எதையோ செய்து கொண்டு இருக்கிறோம். ஹல்லேலூயா. பிரியமான மோசேயும் அப்படிதான் செய்தார். கவனித்து கேட்க இல்லை. அன்றொரு சின்ன மலையை பார்த்து பேசு என்று கவனித்து கேட்காதனால மலையை போய் அடிச்சாரு. என்னை கேட்டுக்கொண்டிருக்கிற அருமையானவர்களே, பிரியமானவர்கள், ஜெபிக்கிறவர்கள் பதிலை பெறுகிறவர்கள் தான். ஆனால் பதிலை கவனித்து கேட்கிறோமா என்கிற கேள்வியை இந்த காலை வேளையில் நீங்கள் கேட்பீர்களாக இருந்தா உங்களுக்கு வருகிற பதிலை அற்புதமாய் அதிசயமாய் அறிந்து கொள்ளும் விதமாய் ஹல்லேலூயா நீங்க பெற்றுக்கொள்வீங்க. கண்களை மூடும். ஆண்டவரே, எனக்கு வருகிற ஒவ்வொரு பதிலை நான் கவனித்து கேட்க என் செவிகளை கூர்மையுள்ளதாக்கும், என் செவிகளை திறந்து விடும். இயேசுவின் நாமத்தினால பிதாவே, ஆமென். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக.